கொண்டிரும் எங்களது Raja audios, T Raja audios Moongilpatti அன்புள்ளவர்களுக்கும் அதில் பணிபுரியும் நண்பர்களுக்கும் உரிமையாளர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நல்ல ஒளிபெருக்கி அதற்கிணையாக தானத்திலே சிறந்தது அன்னதானம். சாப்பாடு ஏற்பாடு செய்த விழா குழுவினர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம். நல்ல சாப்பாடு ஏற்பாடு, நல்ல திருப்தியாக இருந்துச்சு. ஏன்னா திருவிழா நேரம் சைவம் தான் நாங்கள் சாப்பிடுவோம். அப்புறம் நடிகர்கள் என்ன விருப்பப்படுறீங்களோ அதெல்லாம் திருப்தியாக சாப்பிடுவாங்க. நீங்கள் நல்ல சாப்பாடு, வேற ஒன்றும் வேணாம், நல்லா இருந்துச்சு.
வேணுங்க வேணுங்கிறத சாப்பிட்டுக்குங்க. பலே.
பலு. அடுத்தபடியாக எங்களெல்லாம் உசுரோட கூட்டிகிட்டு வந்த வேன் டிரைவருக்கு, சுமோ டிரைவருக்கு மனமார்ந்த நன்றி.
ஆ
ஆமாம், நன்றி நன்றி.
டிரைவர் ஓனர்
ஓனர் அவர் தான், தங்கமான குணம், அருமையாக ஓட்டிட்டு இருந்தார்.
ஆமா.
இவர்னாச்சும் இப்படி ஓட்டிட்டு இருந்தார்.
ஆ சரி.
அறந்தாங்கி பக்கம் நாடகம், பக்கம் மேலமெல்லாம் கிடையாது.
ஓ
நடிகர்கள் மட்டும் அஞ்சு பேர் போனோம்.
சரி.
புதுக்கோட்டையிலேருந்து அறந்தாங்கி போகிறக்குள்ள நிறையா வேகத்தடை இருக்கும்.
கண்டிப்பா.
வேகத்தடை மாதிரி அந்த கோடு போட்டு வச்சுருப்பாங்கல்ல, எச்சரிக்கை கோடு, ஆனால் வேகத்தடை மாதிரியே இருக்கும்.
ஆமா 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 ஆமா. ஆ அது சரி.
புது டிரைவர் போல டவேரா காரில் போயிட்டோம்.
ஆ ஆ ஆ ஆமா.
போனாக்க இந்த கொலாப்பட்டின்னு ஒரு ஊர், வண்டி வேகமாக போயிட்டு இருந்துச்சு. கொலாப்பட்டி வந்தோடனே அந்த வேகத்தடை மாதிரி இருக்கும். போட்டா பாரு பிரேக்க டிரைவர், பிரேக்கை போட தட தட தடன்னு எல்லாம் போய் விழுந்து விட்டுட்டேன்.
ஆ ஆ
ஆனால் அது வேகத்தடை இல்லை, வேகத்தடை மாதிரி கோடு போட்டு வச்சிருந்தாங்க இல்லை, அந்த வேகத்தடை நினைச்சு முன்னே பிரேக்கை போட்டு எல்லாரையும் மலை மலை சாச்சி விட்டு, யோ என்னையா புது டிரைவராயா அண்ணா கோச்சிக்காதீங்க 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 அப்படின்னாங்க.
ஆ ஐயா கோச்சுக்காத கோச்சுக்காத.
சரி அப்புறம் ஏறி உட்காந்தாச்சு. அப்புறம் எரிச்சி போச்சு.
ஆ
எரிச்சிக்கிட்ட போனா உண்மையாலுமே வேகத்தடை இருந்துச்சு.
சரி.
இந்த என்ன பண்ணிட்டேன், இந்த கோடு தான் போட்டு வச்சிருக்காங்கன்னு நினைச்சு கொடுத்து வேகத்தடையில கொடுத்து தூக்கி தூக்குனாக்கா அவன் சீட்டுக்கு முன்னாடி மாறி விழுந்துட்டாங்க.
ஆ அந்த இடத்துல மாதிரி ஆ
இந்த சீட்ல அவன், அந்த சீட்ல இவன். நம்ம நாரதர் அஜித் என்ன போய் டான்ஸ் சத்யபிரியா மடியில விழுந்துட்டேன்.
ஆமா. ஆ
விழுந்து என்ன சொல்றேன், சத்யபிரியா மடியில விழுந்துட்டு அக்கா நல்லா இருக்கியா அக்கா அப்படின்னு.
என்ன? ஆ
அந்த பிள்ளை எங்க வாய வச்சு அக்கா உட்காந்துல போறா அப்படி.
நல்ல வேளை பல்லு படுறாம.
ஆமா, அந்த இமிஜெல்லாம் இல்லை. ஆனா இன்னைக்கு அப்படிலாம் ரெண்டு மூணு வேகத்தடையெல்லாம் விடலை.
ஆ ஆ
பொன்னமராவதியில ஒரே வேகத்தடையெல்லாம் விட்டாப்புல.
அது இருந்தது, அது ஒண்ணுதான்.
ஆமா ஆமா, நல்ல டிரைவர், நன்றி. அடுத்தபடியாக ஒரு முக்கியமான விஷயம், இந்த டூ வீலர் ஓட்டுறவங்க கவனமாக ஓட்டுங்க தம்பி. வண்டி ஓட்டுறவங்க இந்த வீலிங் பண்றாங்கல்ல, அந்த முன்னாடி வீல தூக்குறேன் பின்னாடி வீல தூக்குறேன், பொம்பளை பிள்ளைகளை பார்த்தா பந்தா ஓட்டுறேன் ஓட்டுறேன் பாரு, அவெல்லாம் நீ நல்லா இருப்ப.
ஆமா. ஆ
ஓரமா கொண்டே வச்சு ஓட்டு, புளிய மரத்துல முட்டிச்சா எது வேணாலும் பண்ணு.
தனி என்னமோ பண்ணு பண்ணி தொலை.
ஓரமா உட்காந்து வெளியே இருந்தவன் என்னடா அவன் இவன் வீலி முன்னாடி வீல தூக்குறேன் நான் தூக்கி அவன் மேல கொண்டு இடிச்சு அவன் பீயோட பீயா செத்துட்டேன்.
ஏன் ஐயா.
கொண்டு இடிச்ச வாக்குல ஒரு வாரம் கழிச்சு இடிச்சவனை போய் பாக்குறேன்.
ஆ
அவன் எப்படி தெரியுமா வண்டி ஓட்டுன எப்படி தெரியுமா நடந்து வந்தேன். ஒரு வாரம் கழிச்சு என்னைய பார்த்து எப்படி பேசுற, என்ன மச்சான் நல்லா இருக்கியா பைக் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு மச்சான்.
ஆ
இவன் வீலிங்ல போயிட்டு இருக்கேன் இப்ப.
என்னடா
ஐயா வண்டியை கவனமா ஓட்டுங்க. ஓட்டுனீங்கன்னா தான் நம்ம உடம்பு நம்மள்ட்ட இருக்குங்க. வண்டியில ஏதாவது பொருள் போச்சுன்னா கூட கடையில வாங்கி கொள்ளலாம். கை போச்சுன்னா கடையில போய் கை கை விடுங்க, தலை கொடுங்க, வாங்க முடியுமா?
வா முடியுமா?
வாங்க முடியாது. தயவு செய்து இயற்கை இந்த உடம்பு இறைவன் கொடுத்தது, பத்திரமா கவனமா வச்சுக்கோங்க.
சபாஷ்.
அது நம்ம சொல்ல வேண்டிய எங்களோட கடமை. ஆமா, அடுத்தபடியா போயிட்டு பொம்பளை பிள்ளைய தள்ளி விட்டுறணும். பொம்பளை பிள்ளை பேரை சொல்லிடணும்ல, ஏன்னா டக்கு டக்குன்னு கிளம்பிருச்சு. மண்டையை நீட்டிருச்சுன்னா நம்ம மண்டையை உள்ள தள்ளிடணும். ஆ, தலை வெளில வந்துருச்சு. திருச்சியை சேர்ந்த விஜய் அவர்கள் இவரகமணியை டான்ஸ் அண்ட் காமெடி. அடுத்தபடியாக இந்த நாடக அமைப்பு ஊர் பொதுமக்கள் அனைவரும் இணைந்து இந்த நாடகத்தை அமைத்துள்ளார்கள். அன்பு உள்ளங்களுக்கெல்லாம் மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். எங்களை சீரோடும் சிறப்போடும் இந்த நாடகத்திற்கு அழைத்து வந்த பொறுப்பாளர், இந்த நாடகத்துக்கு அங்கே புதுக்கோட்டையில் எங்களுக்கு அமைப்பாளர் தாளம் வாசித்த அருமை மாமா இன்ப செல்வம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
பொறுப்பாளர்
அடுத்தபடியாக இன்னொரு முக்கியமான விஷயம், விழாவிற்கு மின்சாரம் வழங்கி கொண்டிருக்கும் மின்சாரத்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கு நன்றி.
ஆமா.
அவருக்கு தான் நன்றி சொல்லணும். ரொம்ப தங்கமான மனுஷன்.
என்ன
பொறுமைனா அவங்கள மாதிரி தான் பொறுமையா இருக்கணும்.
எப்படி சொல்ற?
சீரியல் ஓடிக்கிட்டு இருக்கப்ப நீ வேணா கரண்ட் மட்டும் ஆஃப் ஆகட்டு, சீரியல்ல டயலாக் எல்லாம் கேட்டிருக்கியா?
ஆ ஆ எப்படி
மாமியார் டயலாக் எப்படி தெரியுமா?
மாமியார் டைலாக்கு?
அவளை நான் வாழ விட மாட்டேன்.
யாரு?
சீ சீரியல் மாமியா மருமக அவ உசுரோட இருந்துருவாளா?
மருமக. ஆ மாமியா மருமக யார?
சீரியல்ல டயலாக் பார்த்தியா இல்லையா?
மாமியார. ஆ ஓஹோ.
எல்லாம் அவ சொல்ல பார்த்தேன். இவ புருஷனா அவன், அவன் பொண்டாட்டியா இவ.
ஆ ஆ ஐயா
ஐயா சீரியல் ஓடுறப்ப மட்டும் கரண்ட் ஆஃப் ஆகட்டும், இபியில் வேலை பார்க்குறவங்களை திட்டுறதை பார்க்கணுமே.
ஆ எப்படி
அவன் கையில பாம்புடுங்க நல்ல நேரத்தை கரண்ட் அடிப்பாட்டுட்டாண்டி. இங்கே கரண்ட் இல்லையா? கோயம்புத்தூருக்கு ஒரு பொம்பளை ஃபோன் பண்ணி கேட்குது, ஏண்டி என்னடி ஆச்சு, அந்த பிள்ளைங்க கூட்டிகிட்டு போனானா இல்லையா?
எப்படி?
இங்கே ஓம் புருஷன் யாரோ தள்ளிக்கிட்டு போறான்னு தெரியல இருக்குல்ல.
அதானே அதானே.
ஃபோன் பண்ணி கேட்கறது யாரை தள்ளிட்டு போனான்னு. ஆனால் முந்தா நாள் நானும் நின்று ஊத்துனேன், வீட்டில் இருந்தேன்.
ஆ ஆ சரி,
என் முன்னாடி சாப்பாடு போடுறீங்களே, சாப்பாடு எல்லாம் மாவுதான் இருக்கு, தோசை ஊற்றி கொண்டு வரேன்னா கொண்டு வந்து ஊத்துறீனே, கொண்டு வந்து தோசை போடுற தோசை கண்ண கரையர் இருக்கப்பா.
அது சரி. ஆ கேப்ப ரொட்டினா கருப்பா தாயா இருக்கும்.
கேப்ப ரொட்டி இல்லைனே, இவன் சீரியலை பார்த்துட்டு லூசு முண்டை தோசை கல்ல குப்பரை கட்சி சுட்டு இருக்காய் அடுப்படியில் குப்பு குப்புன்னு.
வேற? ஐயா அப்புறம் வரும்ல.
எனக்கு வந்துருச்சு கோவம். அவன் எப்படி குப்பரைக்க போட்டு சுட்டாளோ அதே மாதிரி அவளை குப்பரைக்க போட்டு ஒரே குத்தலாம்னா போனேன்.
ஆ சுத்திருப்ப. சரி, அதுக்காக ஆ
எனக்கு ஒரு நாடகம் வேற இல்லை. ஏழு மணிக்கு குத்தி விட்டோம்னு வச்சுக்க, அப்புறம் பத்து மணிக்கு குத்துறதுக்கு என்ன பண்ணுமா? போட அப்ப மட்டும் அடிச்சப்ப மசுரை புடுங்குறக்காரன் அப்புறம் தேவையாது.
கோவப்படுவாங்கோ.
ரெண்டு கருணை தோசையை தின்னுட்டேன்.
சுட்டாலும் ஒண்ணுதான்டா ஊத்தாப்பா.
ஏற்கனவே நான் சுட்டுட்டேனே, சுற்றி தான் கருகி போயிருந்துச்சு. அப்புறம் சாப்பிட்டேன். கருணை தோசையை தின்னு நெஞ்ச கறிக்கிறது எனக்கு.
அது சரி.
எங்க வீட்டில் இருக்க கிழவி நல்லா சீரியலை பார்த்துட்டு செவனப்ப குடிச்சுக்கிட்டு இருந்துச்சுல, எனக்கு வந்துருச்சு கோவம்.
ஆ ஆ
நம்மளுக்கு நெஞ்ச கரைச்சிக்கிட்டு இந்த கிழவி செவனப்பா குடிக்குது, செவனப்பா அப்படிலாம் குடிக்கக்கூடாது, இப்படி தானே குடிக்கணும்னு சொல்லி செவனப்பாங்கி மடமடன்னு வாயில ஊற்றிட்டேன்.
வெள்ள ஆ ஊத்திட்டு
ஊத்துனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு அது செவனப்பம் இல்லை, வெத்தலை எப்படி துப்புற கடம் இல்லாம இந்த கிழவி செவனை பாட்டில் துப்பி இருக்கும் போல இருக்கியா.
வேற ஆ பிரி பிரித்தி
ஆஹ் நான் என்ன நினைச்சேன்னா, புருட்டு புருட்டுன்னு சப்ப சத்தம் வரணும், கேஸ்லாம் ஏப்பம் வருது போல இருக்கு, குடிக்க முடியாம முடியா குடிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லி அதை வாங்கி ஏன் வாயில ஊத்தி சி.
ஆ அது சரி. ஊத்தி
வீட்டு வீட்டுக்கு ஒரு கிழவி நாட்டை கெடுக்க இருக்காங்க.
ஆ எப்படி?
தீபாவளியோட கிழவியை க்ளோஸ் பண்ணி அடிச்சாச்சு. அது வெடி வச்சான், வச்ச வெடியில அவுட் போட்டோம்ல, அதுல கிளம்பிருச்சு.
பலே.
எங்க ஊர்ல ஒருத்தர் இருக்காயா, சாமியை எங்கே பார்த்தாலும் விழுந்து கும்பிட்டுருவேன், செம்ம பக்தி.
என்ன அவ்வளவு பக்தியா? ஆ
தீபாவளி அன்னைக்கு வெடியை பத்த வச்சிருக்கேன்.
ஆ
பத்த வச்சதுக்கு அப்புறம் பார்த்திருக்கேன் அது லட்சுமி வெடி.
சரி.
லட்சுமியை பார்த்தாலும் சும்மா இருப்பானா?
லட்சுமியை பார்த்தா சும்மா இருப்பானா?
விழுந்து கும்பிட்டுட்டேன்.
நான் அக்கா பையன்.
அப்புறம் என்ன, லட்சுமி வெடிச்ச முகரம் ஃபுல்லா செதறி இருந்துச்சு. ஏன்டா வெடியை பத்த வச்சதுக்கு அப்புறமா விழுந்து கும்பிடுறது முண்டே வேற, அதுக்கு முன்னாடியே கும்பிட்டுருக்க முடியாது.
சாமியை கும்பிட்டு பத்தா வைக்க வேண்டியதானே?
சாமியை கும்பிட்டு பத்த வைக்கல, பத்த வச்சது சாமியை கும்பிட்டாங்க, இப்ப அவளுக்கு சாமியை கும்பிட்டாங்க. அதான் வெடிச்சு செதறிடுச்சு, இப்ப அவளுக்கு சாமி கும்பிட்டு இருக்காங்க.
வருஷம் வருஷம்
வருஷம் வருஷம் போனாரத்தை போனது. அதனால எந்த வேலையா இருந்தாலும் கவனமா பாருங்கப்பா. அடுத்தபடியாக என்ன பற்றி தெரிந்தாலும் தெரியாவிட்டால் உங்களுடைய பிள்ளை சின்ன நடிகர் மருகாபுரியை சேர்ந்த ஜே ராஜா என்பதை தெரிவித்துக் கொண்டு சுற்று வட்டாரத்திலிருந்து வருகை புரிந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம். மண்ணே எல்லாம் வந்திருக்காங்க. ஆறு மணி ஒரு போனோட பண்ணல, நம்ம ஊருக்கு தாண்டா வர்றேன் அப்படின்னு. போ கொரோனா நேரத்தில் ஃபோன் பண்ணி கேட்டேன், நல்லா இருக்கேன் அதெல்லாம் விசாரிச்சார்.
என்னன்னு
தம்பி நல்லா இருக்கேன்னு.
ஆ
நோட்டீஸ் அடிச்சது எஸ்டி பிரிண்டர்ஸ் நத்தம். நான் இந்த வேலை பார்த்தையா, நோட்டீஸ் அடிக்கிற வேலை ஒரு மாதம் வேலை பார்த்தேன்.
அப்புறம் என்ன? ஆ
கல்யாண பத்திரிக்கை முதலாளி போயிட்டார் கடையை விட்டுட்டு.
ஓ பாத்துக்க.
தம்பி கல்யாண பத்திரிக்கை வருவேன் அடிச்சு கொடுத்து விட்றா அப்படின்னாரு.
ஆ
காலையில கல்யாண பத்திரிக்கை அடிச்சு கொடுத்தேன்.
ஆ
மத்தியானம் எண்ணெய் அடிக்கிறதுக்கு ஊரோட வந்துட்டாங்க.
ஏய், ஏன் அப்படி என்ன தப்பு பண்ண?
வேற ஒன்றும் இல்லை, புள்ளியெல்லாம் மாற்றி வச்சுட்டேன்.
ஆ
ஒரு சில எழுத்துக்கு போடாம விட்டுட்டேன்.
எப்படி? என்னென்ன?
எம்பெருமான் அருளாலே இத்திருமணம் நடைபெறணும் வந்து பதிலா அங்கே புள்ளி வைக்காம விட்டுட்டேன்.
ஓ சரி.
யம பெருமான் அருளாலே இத்திருமணம் நடைபெறும். அவன் சும்மா இருப்பானா?
ஆ
வந்துட்டேன். ஏன்டா முத முதல் கல்யாணம் பண்ண போறேன் யம பெருமான் அருளாலேன்னு விட்டுருக்க.
ஆ
அதை விட அந்த ஊர் பேர் வந்து கீழே மணக்குடி மேல மணக்குடின்னு வரும்.
சரி
அந்த மாங்கிற எழுத்தே நான் போடவே இல்லை.
சரி.
அவன் சித்தப்ப பெரிய பேர் எப்படி எழுதிருக்கு, சின்ன சாமி மேல நக்கடி, பெரிய சாமி கீழே நக்கடி, அழகேச மேல நக்கடி, அருளை கீழே நக்கடின்னு விட்டுட்டேன்.
எப்படி? நல்ல வேலை.
வந்தா இல்ல, டேய் நீ எம் எம பெருமான் அடிச்ச கூட தப்பு இல்லடா, என் சித்தப்ப பெரிய படம் மேல நக்கடி கீழே நக்கடின்னு எங்க ஊரை நக்க வச்சாடா.
ஆ அது நல்ல வேலை மனக்குடின்னு ஓட்ட அம்மனை குடின்னு ஓடாம.
இன்னொரு விஷயம் தெரியுமா, அது அதையும் சொல்றேன் பாரு.
என்ன? ஆ
ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம்.
கீழ அம்மனக்குடி.
ஆமா, ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம்.
ஆ கல்யாணம்.
என்ன ஆகி போச்சு தெரியுமா?
ஆ ஆ
எல்லாரையும் சனிக்கிழமை வர சொல்லி சனி என்றே புறப்பட்டு வீட்டுக்கு வருவோம் அப்படின்னு வேற சொல்லியிருந்தேன்.
சரி. ஓ சரி.
நான் என்ன சொல்லியிருந்தேன், சனியனே புறப்பட்டு வீட்டுக்கு வருவோம்னு அடிச்சு விட்டேன்.
என்ன சனியன் பூரா வரும்
ஏட்டா எங்களப்பா எங்க சொந்தக்காரங்களை பார்த்தா சனியை மாதிரி தெரியுதாடான்னு.
உனக்கு.
அண்ணே, எதையும் மொட்டை மொட்டை பேசினா தப்பு.
தப்பு.
இங்க எல்லாருமே எனக்கு குழந்தை பிறந்தது ஆம்பளை பிள்ளை, அதனால வேண்டுதல் வச்சிருந்தேன் சதுரகிரிக்கு மொட்டை அடிக்க போலாம்னு.
ஓஹோ அது சரி.
நாங்க போன நேரம் அங்கே லாக்டவுனு, மேலே யாரையுமே விடலை.
ஆ
மொட்டை அடிச்சா அப்புறம் அவனோட பொட்டி கடை வச்சிருச்சு ஒரு அம்மா, அந்த பலூன்லாம் வித்துட்டு பொம்மையெல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, மொட்டை மொட்டையா பேசுறதுனால வந்த பிரச்சனையை பாரு.
விவரம் பிரச்சனை பிரச்சனை
நேரா போனேன், அம்மா கோயிலுக்கு. ஐயா தம்பி, அந்த அம்மா அந்த அம்மா சொன்னதை மட்டும் கேளு, அதை போய் ஏன்ட்ட சொல்லலாமா?
மேல போ. என்ன?
தம்பி மேலே விடலை, கீழே அடிச்சுட்டு போப்பா அப்படின்னு.
ஆ எது மேல
மேலே விடலை, கீழே அடிச்சுட்டு போ அப்படின்னுச்சு.
விடல.
நான் சொன்னேன்,
அந்த அம்மா அவசரம் என்னவோ பாவம்.
ஏமா ஏமா விடலை? ஐயோ தம்பி போலீஸ் இருக்காங்க, நான் மொட்டை அடிக்கணுமா? மொட்டை அடிக்கிறதா சொல்றேன், இங்கே அடிச்சா தெரிஞ்சு போயிடும்.
ஆ
அப்படியே நேரா பின்னாடி வந்து அடிச்சுட்டு போயிரு.
எது
கடைக்கு பின்னாடியா?
போனது எத்தனை பேருப்பா?
நான் சொன்னேன், நான் மட்டும் இல்லம்மா, நாங்க நடிகர் ஒரு நாற்பது பேர் வந்திருக்கோம் அப்படின்னு.
ஆ சரி.
எத்தனை பேர் வந்தாலும் சரி, எத்தனை பேர் வந்தாலும் சத்தம் போடாம பின்னாடி அடிச்சுட்டு போங்க.
நானூறு. ஆ
அடிச்சு மொட்டை அடிக்கிறேன்னு சொல்லிட்டீங்க, தவறானது. அதாவது மொட்டை மொட்டையா பேசினா அப்படிதான் சிக்கல் வரும். போயிட்டு வரேன், போயிட்டு தள்ளி விட்டு மற்ற வேலையை பார்ப்போம்.
ஆமா.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்.
ஒரு முக்கிய அறிவிப்பு, நாடா பக்கம் வந்திருக்கவங்க கவனமா இருங்க, பத்திரமா இருங்க. டூ வீலரை பத்திரமா பார்த்துக்குங்க. பெட்ரோல் இருக்கான்னு அடிக்கடி போய் பார்த்துக்குங்க.
ஆ
ஏன்னா நல்லவர்களை போல சில திருடர்கள் இந்த கூட்டத்தில் இருக்கலாம்.
இருக்கலாம்,
வெள்ளை கலர் சட்டை போட்டுட்டு தேங்காய் துண்டு போட்டு தொந்தி இழுத்துட்டு முன்னாடி கையிலேயே கட்டிட்டு கூட உட்காந்துருக்கலாம்.
உட்கார்ந்துருக்கலாம்.
பத்திப்பட்டியிலேருந்து அவர் பேர் செல்வமா கூட இருக்கலாம்.
ஆமா, மளிகை கூட கூட வச்சிருக்கலாம்.
ஒரு பேர் அதெல்லாம் நம்ம ஏன் சொல்லிக்கிட்டு சொல்றேன், ஒரு பேச்சுக்கு சொல்றதானே.
ஆ ஆமா, நானூறு வேஷம் கூட போடலாம். இங்கிட்ட வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு துட்டை போட்டுக்கிட்டு.
கவனமா இருங்க. நம்ம பொருள் குழந்தைங்களுக்கு நகைகள்லாம் போட்டு வந்தீங்கன்னா பத்திரமா பார்த்துக்குங்க. யார் யார் எங்கெங்கே இருக்கணுமோ அவங்கவுங்க அங்கங்கே இருக்கணும். என்ன காரணம் கேளு, யார் யார் எந்தெந்த நேரத்துக்கு விடணுமோ அவங்கவுங்கள அந்தந்த நேரத்துக்கு நம்ம விடணும்.
என்ன
அதுக்கு ஒரு கடை இருக்கிற ஒரு பெரிய பணக்காரன் ஒரு நாயும் கழுதையும் வாங்கிட்டு வந்தானா.
எப்படி? ஆ ஓஹோ
நாய் வந்து வீட்டை பாதுகாக்கிறக்காண்டி, கழுதையை வந்து இந்த பொதி சுமக்கிறக்காண்டி, இந்த வெயிட்டெல்லாம் தூக்கிட்டு போறக்காண்டி.
சரி. ஓ அது சரி அது சரி.
இவன் பெரிய பணக்காரன் வீட்டை பூட்டி போட்டுட்டு ராத்திரி ஒரு மணிக்கு கட்டில வெளில போட்டு இப்படி படுத்து கிடந்திருக்கேன் ஹாயா, காற்று வாங்கிட்டு, இயற்கை காற்று வாங்கிட்டு.
ஆ ஆஹா சரி சரி. ஆ
ராத்திரி ஒரு மணிக்கு திருடன் உள்ள பூந்துட்டானே.
ஓ, அதான் வசதி வாய்ப்பு இல்ல.
உள்ள பூந்து நகையெல்லாம் அள்ளிக்கிட்டு இருந்திருக்கேன். ஆ இந்த நாய்க்கு என்ன வேலை?
ஆ
வீட்டை பாதுகாக்கிறது தானே வேலை.
ஆமா.
தலையை தூக்க, பார்க்க, படுக்க, இப்படி பண்ணிக்கிட்டு இருந்திருக்கு.
ஆ ஆ படுக்க. ஆ ஆ
கழுதை பார்த்துச்சு, ஆஹா நம்ம எஜமான் வீட்டில் நகையெல்லாம் கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த நாயை பாதுகாக்கிறதுக்கு தான் கூட்டிட்டு வந்தேன், இந்த சோத்தை போட்டு வளர்த்ததுக்கு இந்த நாய் செவனின்னு சும்மா கிடக்குதுன்ட்டு நம்மளாச்சும் நன்றியோட இருப்போம் சொல்லி இந்த கழுதை ஒரு மணிக்கு கத்திருக்கு,
சோத்த போட்டு நன்றி இல்லாம. ஆ ஆ
கத்திருக்கு.
ஆ
கத்தி முடிச்சோன்னா திருட வந்து நகையெல்லாம் போட்டுவிட்டு அவன் ஓடி போயிட்டானே.
சரி.
ஒரு மணிக்கு முதல் நாள் எந்திரிச்சு பார்த்துருக்கேன்.
ஆ
நேராக வந்தேன், கழுதைகிட்ட போயிருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ என்ன?
கழுதையை பார்த்தேன், பாச்சியை பார்த்தேன், மணி எத்தனை? ஒரு மணிக்கு ஓ ஓன்னு கத்திக்கிட்டு இருக்கேன்னு விட்டானே செஞ்சு அவன். மணி ஓ கூட தானே இந்த நாயை வாங்கிட்டு வந்தேன், அது எவ்வளவு செவனின்னு சும்மா கிடக்குது, உன்னைய கூட்டி வந்ததுக்கு ஓ ஓன்னு கத்திக்கிட்டு கிடக்குற அப்படிங்க.
ஆ ஆ அக்கறை.
அப்பதான் இந்த கழுதை நினைச்சு பார்த்துருக்கு, யார் யாரு எந்தெந்த வேலைக்கு வந்தோமோ அவங்க அவங்க அந்தந்த வேலையை பார்த்துருந்தா இந்த உதை நம்மளுக்கு விழுந்திருக்குமா?
ஆ அவங்க அவங்க
நாய் பார்க்க வேண்டிய வேலையை நம்ம பார்த்தோம்ல, அதனால இந்த உதை நம்மளுக்கு தேவைதான்.
தேவைதான்.
நம்ம மூடிக்கிட்டு செவனேன்னு இருந்திருந்தோம்ல இந்த உதை நம்மளுக்கு விழுந்திருக்குமா?
ஆ தேவையா?
அதனால யார் யாரும் எத்தனை மணிக்கு விடணுமோ அவங்க அவங்க அத்தனை மணிக்கு நம்ம விட்டுறணும். விடாம இருந்தா கழுதைக்கு விழுந்த உதை நம்மளுக்கு விழுந்திருக்கும். அதனால தயவு செய்து அமைதியாக இருந்து நாடகத்தை கண்டிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு, விழாவிற்கு வருகை புரிந்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களை விழா குழுவினர்கள் சார்பாகவும் எங்களது நாடக கலைஞர்கள் சார்பாகவும் அன்புடன் வருக வருக வரவேற்கிறோம். நன்றி, நன்றி, வணக்கம். ஐயா, இது முழங்குது.
அங்கே என்ன முழங்குது? கருப்பசாமி தங்க கலசம்.
இப்படிக்கு ஒன்பது காரணக்காரர்கள் பொதுமக்கள் மூங்கில்பட்டி அன்புள்ளங்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறார்கள். நன்றி, வணக்கம்.
கடவுள் ஏன் கல்லானோ மனம் கல்லாய் போன மனிதர்களானே. கடவுள் ஏன் கல்லானோ மனம் கல்லாய் போன மனிதர்களானே. கடவுள் ஏன் கல்லானோ மனம் கல்லாய் போன மனிதர்களானே. கொடுமை கண்டவன் கண்ணை இழந்தான், அது தடுத்தவன் சொல்லை இழந்தான். கொடுமை கண்டவன் தன்னை இழந்தான். அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன் தன்னை இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன் தன்னை இழந்தான். இங்கு எல்லாருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான். எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான். கடவுள் ஏன் கல்லானார் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி, அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி, அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள் ஏன் கல்லானார் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. சதி செய்ய செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. சதி செய்ய செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் அதிகாரன், உண்மையை சொல்பவன் அதிகாரம். இந்த உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம், உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் ஏன் கல்லானார் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. கடவுள் ஏன் கல்லானார் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.